இதோ பாருங்க, நான் ஒன்றும் பணத்துக்காண்டிலாம் டெல்லி டீமை விட்டு வெளியே வரல, தேவையில்லாம என்னை பத்தி பேசிட்டு இருக்க கூடாது. இப்படி தாங்க Rishabh pant வந்து சுனில் கவாஸ்கர் இவர் மேல வச்ச விமர்சனத்துக்கு சரியான பதிலடி கொடுத்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஐபிஎல் மெகா ஏலத்துக்கான டேட் நெருங்க நெருங்க ஒவ்வொரு பிளேயர்ஸ் என்ன ஒரு கருத்து சொன்னாலும் அது ரொம்பவே முக்கியமான கருத்தா வந்து பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில இப்ப ரிஷப் பண்ட்டும் ஒரு முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த தடவை டெல்லி டீம் வந்து ரிஷப் பண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே பெரிய சர்ப்ரைசிங்கா தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா டெல்லிக்கு முக்கிய கேப்டனா இருக்கிறதே வந்து Rishabh pant தான். Rishabh pant இல்லாம டெல்லி டீம் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி சுனில் கவாஸ்கர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த ஐபிஎல் ரிட்டன்ஷன்லாம் எப்படி தெரியுமா நடக்கும், பணத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்து நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு டீமுமே நல்ல நல்ல பிளேயர்ஸை எப்படியாவது ரீட்டைன் பண்ணிடணும்னு பிளேயர்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஆனா அப்ப பிளேயர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களோட டிமாண்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்க இவ்வளோ பணம் கொடுக்கணும், இவ்வளோ காசு கொடுத்தாதான் நான் உங்க டீம்ல இருப்பேன் அப்படின்னு இது மாதிரி எக்கச்சக்கமா பணத்தை வந்து கேட்பாங்க. அவ்வளோ பணத்தை அந்த டீம்னால கொடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா கொடுப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா அந்த பிளேயரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் டெல்லி டீமுக்கும் வந்திருக்கு. டெல்லி வந்து ரிஷப் பண்ட்டை ரீட்டைன் பண்ணதான் நினைச்சிருப்பாங்க. ஆனா Rishabh pant அதிகமான காசு கேட்டிருப்பாரு, இதனாலதான் வந்து டெல்லி ரிஷப் பண்ட்டை ரிலீஸ் பண்ணிருப்பாங்கன்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாரு. ஆனா இதுக்கு தான் இப்ப Rishabh pant ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஒண்ணும் பணத்துக்காண்டிலாம் டெல்லியை விட்டு வெளியே வரல, இதை வந்து நான் ஷியோரா சொல்லுவேன் அப்படின்னு இந்த ஒரு போஸ்டை வந்து போட்டிருக்காரு. இப்ப பண்ட் போட்ட போஸ்டை வச்சு சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன கேட்பாங்க அப்படின்னா, அப்ப Rishabh pant பணத்துக்காண்டி டெல்லி டீமை விட்டு வெளியே வரல அப்படின்னா சிஎஸ்கேல விளையாடுறதுக்காண்டி தான் வெளியே வந்திருக்காரா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா உண்மையிலே சிஎஸ்கே இருக்கிற நிலைமைக்கு பண்ட்டை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மிங்க. ஏன்னா சிஎஸ்கே கிட்ட பட்ஜெட் இல்லை. அப்படியே பண்ட்டை கொண்டு வரணும்னு நினைச்சிருந்தாங்க அப்படின்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏலத்து வரைக்கும் வெயிட் பண்ணாம டைரக்டா வந்து ட்ரேடிங் முறையிலே எப்படி வந்து குஜராத் கிட்ட இருந்து மும்பை ஹர்திக் பாண்டியா வாங்கினாங்க அது மாதிரி வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பண்ட்டை எடுக்கிற ஐடியாவே இல்லை போல, இதனாலதான் அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா சுனில் கவாஸ்கர் சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ரொம்ப உண்மைங்க. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, டெல்லிக்கு பண்ட் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா பண்ட் வந்து ஒரு முக்கியமான கேப்டனா வந்திருக்காரு. ஆல்ரெடி டெல்லி வந்து ஒரு தடவை கூட கப்பு வின் பண்ணாம இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டெல்லி டீமோட நிலைமை ரொம்ப மோசமா வந்து போயிடும். அதனால அடுத்து டெல்லி என்ன பண்ணணும் அப்படின்னா எப்படியாவது பண்ட்டை திரும்ப எடுக்க வந்து ட்ரை பண்ணணும்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து உண்மையான விஷயம் தாங்க. பண்ட் இல்லை அப்படின்னா டெல்லி டீம் என்ன நிலைமைக்கு போகும் அப்படின்றதே வந்து தெரியல. அப்படியே இப்போ பண்ட்டை விட்டுட்டாங்க. பண்ட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா வேற எந்த ஒரு கேப்டனை கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.